யூடியூப்ல எவ்வளவு வருமானம் வருது நம்மகிட்ட கேட்பாங்க. உங்களுக்கு எவ்வளவு சப்ஸ்கிரைபர் இருக்கு? இப்ப எவ்வளவு? ஒன்பது லட்சம் சப்ஸ்கிரைபர். ஓ, ஒன்பது லட்சம் இருக்கா? அப்போ மாசம் ஒன்பது லட்சம் வருமே. அதாவது ஒன்பது லட்சம் சப்ஸ்கிரைபர் இருந்தா ஒன்பது லட்சம் வரும்னு சொல்லி நம்பிக்கிட்டு இருக்காங்க.
இன்னைக்கு நம்ம சாட்டை துரைமுருகன் அவரோட யூடியூப் சேனலுக்கு எவ்வளோ இன்கம் வருதுன்னு தான் பார்க்க போறோம். கமெண்ட்ல எத்தனை பேர் கமெண்ட் பண்றாங்க, இவர் இன்கம் பார்க்க இவ்வளோ ஆர்வமா இருக்கீங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னைக்கு நம்ம வந்து சாட்டை துரைமுருகன் இன்கம் பார்க்க போறோம். அதுக்கு என்ன பண்ணா ஃபர்ஸ்ட் அவர் சேனலுக்குள்ள போய்க்கணும். இவர் வந்து அவருக்கு ஒன்பது லட்சம் வரல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்காரு, சரிங்களா? அதுக்கு முந்தின மாசம் எவ்வளோ இன்கம் வருதுன்னு தான் பார்க்க போறோம். அப்பதான் நம்ம கால்குலேட் பண்ண முடியும் அவருக்கு ஒன்பது லட்சம் வருதா இல்லையா அப்படின்னு. ஸோ வந்து அவர் போட்ட வீடியோ வந்து கீழே அடியில கிடக்கு. ஸோ அதுக்கு முந்தின மாசத்துக்கு எவ்வளோ இன்கம் வருதுன்னு சொல்லிட்டு நான் எண்ணி வச்சிருக்கேன். அதாவது அதுக்கு முந்தின மாசம் வருது, இந்த வீடியோ போட்டதுக்கு முந்தின மாசம் மட்டும் ஒரு ஒரு கோடியே இருபத்தெட்டு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் வியூஸ் வந்திருக்கு, சரிங்களா? இதுக்கு ஆயிரம் வியூக்கு நான் இருக்கே ரொம்ப கம்மியாக எடுத்துக்க போறேன். ஏன்னா அதை நான் போக போக சொல்றேன். இருக்கே ரொம்ப கம்மியாக இதமா இருக்கு. இங்க பாருங்க, டைன்னு ஒன்று இருக்கு, வெறும் எட்டு ரூபாலேருந்து முப்பது ரூபா வரைக்கும் கிடைக்குன்னு போட்டிருக்கு. இதுல பாதி எவ்வளோ, பதினஞ்சு ரூபா. எனக்கு கூட ஆர்பிஎம் வந்து இருபது ரூபா வரும். வேணா சைடில் போறேன் பாருங்க. ஆனா இவருக்கு அதை விட கம்மியாக எடுத்துக்கிறேன், வெறும் பதினஞ்சு ரூபா தான் எடுக்க போறேன், சரிங்களா? அப்படி பதினஞ்சு ரூபான்னு எடுத்தா அவருக்கு போன வியூஸுக்கு ஆயிரம் வியூக்கு பதினஞ்சு அப்படின்னு நம்ம கால்குலேட் பண்ணி வைங்களேன், ஒரு ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபா அப்ராக்சிமேட்டாக ஒரு ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா வருதுன்னு வைங்களேன். ஆனால் அவர் என்ன சொன்னார்னா, அவருக்கு நிறைய செலவுகள் இருக்குன்னார். அது ஒவ்வொன்றா உங்களுக்கு காட்டுறேன். அதுலேருந்து இதை ஒவ்வொன்றா கழிச்சிட்டு மிச்சம் அவருக்கு எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டு
எடிட்டர் சம்பளம் ரெண்டு எடிட்டர்,
அதாவது எடிட்டர் சம்பளம், ரெண்டு எடிட்டருக்கு சம்பளமா, ரெண்டு எடிட்டருக்கு எவ்வளோ சம்பளம் போடலாம்? ஒருத்தருக்கு பதினஞ்சாயிரம் போடணும், சரிங்களா? அப்போ ரெண்டு எடிட்டருக்கு முப்பதாயிரம் ரூபா.
கேமராமேன் சம்பளம்,
கேமராமேன் சம்பளம், கேமராமேனுக்கு அதே மாதிரி ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா சம்பளத்தை போடும். அடுத்தது
அலுவலகத்துக்கு உதவியாளர் அவருக்கு சம்பளம்,
அலுவலகத்துக்கு உதவியாளர், ஓகே, அவருக்கு ஒரு பதினஞ்சு போடு. மைனஸு.
அலுவலகத்துக்கு வாடகை,
வாடகை, வாடகை எவ்வளோ போடலாம்? ஒரு பத்தாயிரம் போடு. ஓகே. அடுத்து
இபி பில்லு மின்ச மின் கட்டணம்,
மின் கட்டணம் எவ்வளோ வரப்போகுது? சரி, அது ஒரு ஐயாயிரம் வருமா? அதுக்கு மேலே வந்துட போகுது. சரி, ரைட்டு. அடுத்தது
நெட்டு இணையதளத்துக்கான கட்டணம்,
இணையதளத்துக்கு எப்படி ஒரு ஆயிரம் ரூபா வரும், ரெண்டாயிரம் ரூபா வரும், ஐயாயிரம்னு போடுவோம். ஏன் குறைச்சி போடணும்? ஐயாயிரம். அடுத்து
அப்புறம் வந்து பெட்ரோல் டீசல் செலவு,
பெட்ரோல் டீசல் செலவு, அதுக்கு எவ்வளோ? பத்தாயிரம் போடுமா? மாதம் பத்தாயிரம். அடுத்தது
இதர செலவுகள் அது ஒரு பத்தாயிரம்.
இதர செலவுகள், அது ஒரு பத்தாயிரம். நீ எவ்வளோ இருக்குன்னா இன்னும் ஒரு தொண்ணூற்றி மூணாயிரம் இருக்கு. ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரம்ல அவருக்கு ஒரு லட்சம் செலவு போக மிச்சம் தொண்ணூற்றி மூணாயிரம் இருக்கு, சரிங்களா? இதுவுமே நான் வந்து வெறும் ஆயிரம் வியூக்கு பதினஞ்சு ரூபா போட்டேன். சப்போஸ் ஆயிரம் வியூக்கு ஒரு முப்பத்தி மூணு ரூபா போட்டோம்னு வைங்களேன், நாலு லட்ச ரூபா வருது. இதுல ஒரு லட்சம் போச்சுன்னா மிச்சம் மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா கிட்ட வரும், சரிங்களா? சரி, இவ்வளோ இதை விட்டுலாம். எவ்வளோ வரும்னு சொன்னேன், தொண்ணூற்றி மூணாயிரம் வருதுன்னு. ஆனா அவர் என்னதமா சொன்னாரு, அவர் எடிட்டர் வாங்குற சம்பளத்தை விட அவர் கம்மியா சம்பளம் வரும்னு அவர் சொல்றாரு.
இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா எங்க எடிட்டர் வாங்குற சம்பளத்தை விட எனக்கு வர சம்பளம் சாட்டையில ரொம்ப ரொம்ப கம்மி.
ஸோ நம்ம தலைவர் என்ன சொல்றாருன்னா, எடிட்டரை விட கம்மியா சம்பளம் வாங்குறேங்கிறாரு. நான் பதினஞ்சு ரூபா போட்டுமே கூட காமிச்சிட்டேன்.